எல்லாரும் ஜெயிக்கிறாங்களே என்ன மட்டும் எதுக்காண்டவரை இப்படி அடிக்கடி தோற்று போக பண்றீங்க அப்படின்னு யாராவது கேட்குறீங்களா நீங்க பயப்படாதீங்க நீங்க அடிக்கடி தோற்று போகிறதுக்கு காரணம் உங்க இருதயத்தை கத்தர் பலப்படுத்துறாரு உங்களை ஸ்ட்ராங் பண்றாரு தோல்விகளை பார்த்து பழகுன ஒருத்தர் ஜெயத்தை பார்க்கும்போது கண்டிப்பா நிறைகுடம் தழும்பாதுன்ற மாதிரி நீங்க பெருமைக்கு போக மாட்டீங்க அந்த ஜெயம் உங்களுக்கு பெரிய வெற்றியா இருக்கும் ஆனால் இன்னொரு விஷயம் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அவ்வளவு ஜெயிச்சிட்டே வருவாங்க ஒரு தோல்வியை பார்த்த உடனே